Interior பண்ணுறோம், மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரியான பேஸ்கெட் போகலான்றது எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். ரெகுலராக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேஸ்கெட் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவாக வந்தது தான் tandem box. இந்த tandem பாக்ஸில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு கிச்சனோட சைஸ் என்ன வேணால் ஒரு செவன் ஃபீட் இருக்குது அப்படின்னா அதோட ஸ்பேஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி கார்னர்லாம் வரும்போது உங்களுக்கு ஒரு ஒன் ஃபீட் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுவீங்க. அப்போ வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் இன்ச் ஃபைவ் இன்ச் வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேஸ்கெட் போகும்போது வேஸ்ட் ஆகும். அதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறது தான் tandem boxes use பண்ணுறோம். tandem box என்ன, லெஃப்ட் ரைட்டில் ரெண்டு சேனல் வரும். இந்த சேனலை வச்சுட்டு நம்ம மேக்ஸிமம் த்ரீ ஃபீட் விட்டு வரைக்கும் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அது depends upon the brand. And fifty K G tandem வாங்குறோமா sixty KG வாங்குறோமா இதெல்லாம் பொறுத்து தான் அதோட விட்டு வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த tandem box பண்ணும்போது உங்களுக்கு பாட்டம், பேக் சைடு, ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு போர்டாக தான் இருக்கும். லெஃப்ட் ரைட் சேனல் தான் கவர்டாக வரும். இது வந்து அலுமினியமில் தான் இருக்கும். என்ன பிராண்டில் வாங்கினாலும் அலுமினியமில் கோட்டிங்கில் தான் வரும். இந்த மாதிரி tandem box use பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய சைஸ், பெரிய பெரிய ஸ்டோரேஜ் எது வேணாலும் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் போடும்போது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த டெப்த்து. நார்மலாக டூ ஃபீட் மேலே போடுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் இன்ச்சு டெப்த் இருக்குன்னா ஃபிஃப்டி எம்எம் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எம்ல வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வாங்கணும். இது வந்து மெயினாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அந்த டேண்டமில் எந்த இஷ்யூஸும் வராது. இது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய திங்ஸ் வைக்கிறது கண்டிப்பாக tandem box எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இன்சைடில் சிக்ஸ்டீன் எம்எம் திக்னஸில் வர ப்ளைவுட் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன பிராண்ட் வாங்கினாலும் பாட்டம் வந்து சிக்ஸ்டீன் எம்எம் ப்ளைவுட் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இதை நம்ம வச்சிடறோம், தண்ணி பட்டு திங்ஸ் அப்படியே எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இதை பாட்டமை என்ன பண்ணி மெயின்டைன் பண்ணலன்னா ஆன்டிஸ்கிட் மேட் அவைலபிளாக இருக்குது, எல்லா பிராண்ட்லேயுமே இருக்கும். அதை வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி interior அப்டேட்ஸ் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது interior ப்ராஜெக்ட் பண்ணணும்னா நம்ம ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.